ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு வந்து யுவனோட பர்த்டே. அதுவும் இல்லாமல் கோட்லேருந்து மட்ட சாங் வரப்போகுது, ஃபோர்த் சிங்கிள். அது நம்ம yuvan birthday அதுமா விட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து 3 பாட்டுலையும் வந்து என்னப்பா அது யுவன் என்ன பெருசாக ஒன்றும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து இப்போ நேற்று போட்ட வீடியோவில் யுவன் வந்து காப்பி அடிச்சிட்டாரு, இந்த மாதிரி ஜாப்பனீஸ் சாங் எடுத்து போட்டாரு, இல்லை அவங்க ரெண்டு பேருமே இன்னொரு வந்து சாம்பிளிங் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி யுவன் வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஏன்னா வந்து என்னதான் இப்போ வந்து சரியா இல்லை, இல்லை வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே யுவனோட மெமரிஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்து அதிகமாக கேட்டு வளர்ந்த சாங்ஸ் வந்து எப்படி இளையராஜா, ரகுமானோ, அது மாதிரி அடுத்து யுவன் அப்படின்ற ஒரு நேம் தான் இருக்குது. எப்போ ஃபர்ஸ்ட் டைம் yuvan shankar rajaவோட மியூசிக் வந்து கேட்க ஆரம்பிச்சிங்க, எந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சைடு யோசிக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது கேட்டேன் ப்ரோ, இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு ரிலேட்டபிள் ஆகுதா அப்படின்றத வேணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பாட்டு, அதாவது ஒரு லவ் ஃபெயிலியர் பாட்டு கேட்குறேன் அப்படின்ற போது மன்மதன் தான். அது வந்து காதல் வளர்த்த சாங் தான் வந்து நான் யுவனோட ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏ புள்ள புள்ள உன்னை எங்க புடிச்ச, ஏ புள்ள புள்ள அதை கண்டு புடிச்ச.
ஸ்கூல் டைம்ல இருந்து அந்த ஒரு பாட்டு வந்து லூப்ல ஓடிட்டே இருக்கும். இப்போ யாரா இது, என்னடா பாட்டு இது அப்படின்னு கேட்கும்போது நம்ம யுவன் பாட்டு சிம்பு நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா ஸ்கூல் டைம்ல வைப் பண்ணிட்டு இருந்த பாட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு சாங் எனக்கு ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகாதே, நான் பாடும்போது கேவலமா இருக்கும்.
போகாதே போகாதே.
அந்த மாதிரி அந்த லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் தான் வந்து நான் யுவனோடது வந்து அதிகமாக கேட்டுட்டு இருந்தது. இந்த மாதிரி சிம்பு காம்போ, தனுஷ் காம்போ அப்படின்னு சொல்லிட்டு யுவன் போட்ட எல்லா சாங்ஸுமே வந்து பயங்கர ஹிட்டு. அதில் முக்கியமாக யங்ஸ்டர்ஸுக்கு அதிகமாக ரிலேட் ஆனது வந்து லவ் ஃபெயிலியர் சாங்ஸ். அந்த போர்ஷன் தான் வந்து யுவன் வந்து பிச்சு உதறிடுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து அந்த மாதிரி சாங்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ பிஜிஎம் கிங் அப்படின்னு மாறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பில்லா தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அஜித் சாருக்கு அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் வந்து கொஞ்சம் டவுன் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது பில்லா வந்து தூக்கி விட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ரீமேக் பண்றாங்க, அஜித் சார் வச்சு பண்றாங்க போது எப்படி வரப்போ நம்ம விஷ்ணுவர்தன் தான் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு காம்போவா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது யுவனோட பிஜிஎம் தான் அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் போய் ரீச் பண்ணது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தலை வந்து அவ்வளோ ஸ்வாகா அந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. இப்படி பிஜிஎம் கிங்கா நான் பார்க்கும்போது எப்போ அப்படி மேலே வந்தார் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பில்லா தான். அதுக்கு முன்னாடி புதுப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல பிஜிஎம் போட்டிருந்தாலுமே பில்லா தான் வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான பிடிச்ச ஒரு தீம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் புதுப்பேட்டை சாங்ஸ் அந்த தீம்லாம் வந்து பயங்கர வைரலாக அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு தீம் பயங்கரமா நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்காத்தா தீம்.
இப்போ வரைக்குமே மறக்க மாட்டோம். அஜித் சாருமே மறக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட கரியர்லையுமே வந்து ரொம்ப முக்கியமான படம் வந்து மங்காத்தா. அது வெங்கட் பிரபு, யுவன், பிரேம்ஜி அந்த மாதிரி ஒரு காம்போ இருக்கு தெரியுமா, அவங்களா சேர்ந்து நம்ம அஜித் சார் கொடுத்த ஒரு விஷயம் தான். அந்த இடத்துலயுமே வந்து யுவன் வந்து பயங்கரமா பிஜிஎம் போட்டிருப்பாரு. இப்போ வரைக்குமே பிஜிஎம் அப்படின்னாலே மங்காத்தா பிஜிஎம் எடுத்து போட்டு அப்படியே வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட கோட்ல அஜித் சாரோட ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மங்காத்தா பிஜிஎம்லாம் ப்ளே பண்ண போறாங்கன்றது தெரியல. அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல தெரிஞ்சிடும் நம்ம போய் பார்க்கும்போது. அப்படியே அடுத்து யுவன் சாரோட லவ் சாங்ஸ் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு. ஐயா ஆல்பம்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. எல்லா பாட்டுமே ஹிட், எல்லா ஜானர்லுமே வந்து அதில் எடுத்திருப்பாரு. மெயினாக அதில் வந்து பெருசாக சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு கார் அதை எடுத்து டிராவல், அதுக்கப்புறம் வந்து எண்ணில் போய் முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 4-5 ஃபைட் சீன்ஸ் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான கதைக்களத்தில் இப்போ வந்து பிஜிஎம் போடணும், ஒரு லவ் ட்ராக் இருக்குது அப்படின்ற போது அவ்வளோ அழகாக அதுக்கு வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்துருப்பாரு. பயங்கரமாக இருக்கும். பையா ஆல்பம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆல்பம் அப்படின்னே சொல்லலாம்.
பெண்ணே உந்தன் ஞாபகத்தை நெஞ்சில் சேர்த்து வைத்தேனே.
இந்த மாதிரி love songs, love failure songs அப்படின்னு தாண்டி யுவன் போட்ட ஆல்பம் எல்லாமே ஹிட் அந்த டைம்ல அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி 2000ல இருந்து 2015-16 வரைக்குமே வந்து யுவனோட எரா அப்படின்னே சொல்லலாம். தனுஷ் கூட ஒரு இதில் சொல்லியிருப்பாரு, அந்த பக்கம் பேர் மாறிட்டே இருக்கும், ஆனால் அந்த பக்கம் யுவன் பேர் நின்றுக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆனால் இந்த பக்கம் யுவன் பேர் அப்படியே தான் இருக்கும்.
அப்ப பண்ண எல்லா பெரிய ஹீரோஸ்க்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன படங்களும் சரி, யுவன் அடுத்தடுத்த படங்கள் ஒர்க் பண்ணி அவ்வளோ அழகான ஆல்பம்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. யாரடி நீ மோனி யாருமே மறந்துருக்க மாட்டீங்க.
இவளை பார்த்த இன்பம் போதம் வாழ்ந்து பார்க்க நெஞ்சம் ஏங்கும்.
அங்கே தெலுங்குல என்னதான் அவர் பண்ணியிருந்தாலும் இங்கே நம்ம தனுஷ் சாருக்கு பண்ணும்போது அவ்வளோ அழகா அந்த சாங்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஆல்பம் ஹிட் இருந்தாலுமே அவரோட வாய்ஸ்க்காண்டி கேட்கக்கூடிய ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா கோவால இந்த இதுவரை சாங் இருக்கும், அது வந்து ஆண்ட்ரியா ஒரு வெர்ஷன் பாடியிருப்பாங்க, யுவன் ஒரு வெர்ஷன் பாடியிருப்பாங்க. யுவன் பாடினது தான் வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டு. அவ்வளோ கனெக்ட் பண்ணி அந்த வாய்ஸ் வந்து ஒரு சோல்ஃபுல்லான ஒரு வாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம்.
காதல் என்றால் அத்தனையும் கனவு, கண்மூடியே வாழ்கின்ற உறவு.
எப்படி இளையராஜா அவரோட வாய்ஸ் வந்து நமக்கு பிடிக்குமோ அது மாதிரி யுவன் சாரோட வாய்ஸுக்குமே தனி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னை 6,28,000 வந்து எல்லா ஆல்பமும் ஹிட்டாக இருந்தாலுமே நண்பர்கள் பிரிவுக்காண்டி ஒரு பாட்டு போட்டிருப்பாங்க, அதுவும் பயங்கரமான ஒரு ஹிட் அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரி பல வெரைட்டி வெரைட்டியாக சாங்ஸ் போட்டு ஒரு ஒரு ஜென்ரேஷன்லையும் உள்ள ஆட்களை வந்து யுவன் கட்டி போட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். goat வரப்போகுது, கோட்ல அவருக்கு மேலே வச்சிருக்க எதிர்பார்ப்பு பயங்கரம் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து இப்போதான் வந்து ஒரு 2-3 சாங் கேட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம் யுவன் அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா இது நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு ஒரே நெகட்டிவாக தான் அவர் சாங்ஸ் பற்றி வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் யுவனை வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுற நிலைமை கூட வரும். அது எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம படம் பார்த்து வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இருந்த டைம்ல என்னோட மெமரிஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி அப்படின்றது வந்து தெரியல, நான் ஏதாவது மறந்துருந்தேன் இல்லை உங்களுக்கு ஃபேவரட் சாங் இருக்கு அப்படின்னாலுமே அதை கமெண்ட்ஸை சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு யுவனோட டே, நம்ம அவரோட பாடல்கள் அவ்வளோ கேட்டு நம்ம வந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 6 மணிக்கு கோட்ல இருந்து மட்டை அப்படின்ற சாங் வந்து வரப்போகுது. நிறைய பேர்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, இது வந்து அனிருத் பாடியிருக்காரா இல்லை திருப்பி யுவனே வந்து பாடியிருக்காரா, எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் மட்ட சாங்காச்சு நமக்கு வந்து ஒரு திருப்தியான பாடலாம் அமைதா அப்படின்ட்டு. ஏன்னா வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து இதுதான் வந்து எனக்கு ஃபேவரட்டான சாங் அப்படின்னு சொல்லி டேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி கோட்டோட பாடல் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தான் உங்களிடம் நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.